கழிச்சு தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சு பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வந்த பிறகு சட்ட ஒழுங்கு அடியோட சீர்கட்டு போச்சு நல்ல நேர்மையான அதிகாரி திமுக பிடிக்காது இந்த அரசாங்கத்துக்கு பிடிக்காது அதனால அவர் சில பேர் ராஜினாமா நேற்று கூட திருச்சியில் ஒருத்தர் தனக்கு மன உளைச்சல் இருக்குதுன்னு ஒரு டிஎஸ்பி ராஜினாமா பண்ணிட்டார் இன்னொருத்தர் அந்த டிஎஸ்பி நேர்மையான அதிகாரி அவர் ஜீப்பை பறிச்சிட்டாங்க இங்கிருந்து போன மந்திரி தான் அதுக்கு காரணங்கிறாங்க முழுமையாக தெரியல அந்த நேர்மையான அதிகாரி அவருடைய வாகனத்தை இவர்கள் எடுத்துக்கொண்ட காரணத்தினால அவர் நடந்து அலுவலகத்துக்கு போனார் அது கூட பொறுக்க முடியாத அவருக்கு மேலே விசாரணை வச்சு இன்றைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா யார் மக்களை பாதுகாப்பது நேர்மையான அதிகாரி இருந்தால் மக்களை பாதுகாக்க முடியும் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது இன்னைக்கு ஒரு பத்து நாளைக்கு முந்தி தொலைக்காட்சி எல்லாம் பார்த்தேன் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் பிடிச்சி ரெண்டு பேர் மூக்கு மொழியை குத்து குத்தும் குத்துறான் எங்க சப் இன்ஸ்பெக்டருக்கே இப்படிப்பட்ட நிலைமைனா மக்களை யார் காப்பாத்துறது இனிமேல் நாம தான் காப்பாத்திக்கணும் நாம்தான் இந்த அரசாங்கம் இருக்கின்ற வரை மக்களுக்கு பாதுகாப்பு மக்களே அப்புறம் இன்னைக்கு இந்த கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் முதியோர் வசிக்கிறாங்களோ அங்கெல்லாம் பிளான் போட்டு அங்க இருக்கிறவங்க போய் அங்கே வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் கொள்ளையடிச்சுட்டு அவர்களையும் கொலை செஞ்சுட்டு வந்துடுறாங்க இப்போ அண்மை காலமாக அது ஒரு ஃபேஷனாக நடந்துகிட்டு இருக்குது இந்த ஆட்சியில் இன்னும் கண்டுபிடிக்க முடியும் அதோட வெக்க கேடு சொல்லுவதற்கே கூச்சமாக இருக்குது சிறுமி முதல் முதியோர் வரை விட்டு வைக்கிறதே இல்லை ஒரு கேவலமான ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பு பள்ளிக்கு சிறுமி அனுப்புனா அங்க எல்லா ஆசிரியரும் கூற சொல்லல ஏன்னா நல்ல ஆசிரியர்கள் இன்றைக்கு நாட்டுக்கு ஆசிரியர் வேணும் எப்படி நம்ம போய் கடவுளை கும்பிடுறோமோ அது மாதிரி கடவுளாக இருப்பது ஆசிரியர் பெருந்தகைகள் அப்படி ஆசிரியர் இருக்கிற காலத்தில் தான் எங்களை போல் இருக்கின்றவர்கள் உங்களை போல் இருக்கின்றவர்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய தகுதி அந்த ஆசிரியர் அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் ஒரு சில ஆசிரியர்கள் செய்கின்ற அந்த சிறுமைக்கு பாலியல் தொல்லை கொடுக்கிறது போக்சோ சட்டத்தில் வார வாரம் பத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் நிறைய பேர் இந்த பாலியல் சீண்டல் அதனால கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்படிப்பட்ட நிலைமை தேவையா இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா பயண புயலா உருவாச்சு பல வருசம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா